வணக்கம். இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி. இன்னைக்கு ஆஷாட ஏகாதசி பத்தின கதையை நம்ம இப்ப பார்க்கலாமா? முன்னொரு காலத்துல ஜன்னு முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட மனைவி பேர் சாத்தேகி. அவ ரெண்டு பேருக்கும் ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை. அவ பெருமாளை வேண்டி எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறம் கொஞ்சம் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு புண்டரீகன்னு பேர் வச்சு நல்ல விதமா தான் அவ வளர்த்தா. ஆனா அந்த குழந்தை ரொம்ப மோசமான குழந்தையா இருந்தது. பெற்றோரை மதிக்கல, மற்ற பெண்களை ரொம்ப தகாதவர்களை நடத்தினா அப்படி இருந்துட்டு இருந்தா. அப்ப ஒரு நாள் இவ ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தா. சரி, பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் சரியாயிடுவான்னு நம்பி ஒரு கல்யாணம் பண்ணினான். ஆனா வந்தவளும் சரியானவளா அமையல. அவ அவளோட பேச்ச கேட்டுண்டு அம்மா அப்பாவை இன்னும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சான். உடனே ஜென் ஜன்னு முனிவர் என்ன நினைச்சாருன்னா, இதுக்கு எல்லாம் காரணம் நம்மளோட கர்ம வினையாதான் இருக்கும், அதனால நம்ம என்ன பண்ணலாம், காசிக்கு போய் கங்கையில நீராடி நம்மளோட கர்ம வினையை தொலைச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவரும் அவ மனைவியும் கிளம்பி போயிட்டா. ஆனா ஊர்ல இருந்தவாள் அம்மா அப்பாவை துரத்திட்டா அப்படி இப்படின்னு சொல்றதை கேட்டு இவன் என்ன பண்ணா, இவனும் தன் மனைவியை கூட்டிட்டு காசிக்கு போகணும்னு ஒரு குதிரையில போயிட்டு இருந்தான். அப்ப அப்படி போகும்போது என்னன்னா ராத்திரி வந்துடுது. ராத்திரியில வந்து ஒரு ஆசிரம், ஒரு சத்திரத்துல தங்கினான். அந்த சத்திரத்துக்கு எதிர ஒரு ஆசிரமம் இருந்தது. அப்ப வந்து ஒரு மூணு பெண்கள் வந்து என்னன்னா ரொம்ப அவலட்சணமா இருந்தா. அவ அந்த ஆசிரமத்துக்குள்ள போக போனா. உடனே இவன் நினைச்சான், இந்த மூணு பேரும் வந்து போய் அங்க ஒரு முனிவர் இருக்கார், அவரை ஏதாவது துன்பப்படுத்துவா, அவரை துன்பப்படுத்துறத பார்த்து நம்ம வந்து சந்தோஷப்படலாம் அப்படின்னு ஒளிஞ்சிருந்து பார்த்தான். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ரொம்ப அழகா மூணு பேரும் வெளில வந்தா. நீங்க இப்போ அசிங்கமா போயிட்டு எப்படி இவ்வளவு அழகா வரேன் அப்படின்னு கேட்டான். நாங்க யாருன்னு தெரியுமா அப்படின்னா, தெரியாதுன்னா, நாங்க தான் கங்கை யமுனை சரஸ்வதி மூணு புனித நதிகள், எங்க மேல எல்லாரும் குளிச்சு அவளோட அழுக்க பாவங்கள்லாம் சேர்ந்து நாங்க ரொம்ப அசிங்கமாயிரும். இந்த முனிவருக்கு வந்து பணிவிட செய்யறதுனால என்னன்னா எங்களோட அழகு திரும்ப கிடைச்சிடுறது அப்படின்னு சொன்னான். அப்படியா அப்படின்னு கேட்டா, இதை கேட்ட உடனே அந்த முனிவருக்கு அவ்வளோ தவ வலிமை இருக்கான்னு அவர் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனா அவர் வந்து பெற்றோருக்கு தொண்டு செய்யறதே அவரோட பிறவி கடன், அவர் வாழ்ந்துட்டு இருக்க, அவருக்கு பணிவிடை செய்யறதுனாலதான் எங்களுக்கு இப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டான். உடனே இவனும் என்ன பண்ணினா மறுநாள் போய் அந்த முனிவர் காலில் விழுந்து இது பண்றான், வணங்குறான். எனக்கு ரொம்ப, நான் இது வரைக்கும் இப்படி எங்க அம்மா அப்பாவெல்லாம் கொடுமைப்படுத்தி இது பண்ணிட்டு வந்தேன், என்ன பண்ணணும், நான் இப்ப மனம் திருந்திட்டேன் அப்படின்னா. நீ பண்ணின தப்புல இருந்தே தான் நீ வந்து பிராயச்சித்தம் தேடணும், நீ வந்து உன் அம்மா அப்பாவை நல்ல விதமா பாத்துக்கோ, அப்ப உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் அப்படின்னு. சரின்னு உடனே அவ அம்மா அப்பாவை போய் தேடி இது பண்ணி கண்டுபிடிச்சு கூட்டின்னு வந்துடுறான். வந்து அவளை நல்ல விதமா பாத்துக்கிறான். நல்லா அவளுக்கு தொண்டு செஞ்சு பெருமாளை விட அவனுக்கு அம்மா அப்பா தான் முக்கியங்கிற மாதிரி நிலைமையில அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் என்னன்னா கிருஷ்ணர் பாக்குறார் இவனோட பெருமையை வந்து உலகத்திலேயே அப்ப அந்த ஊர்லயே வந்து அம்மா அப்பாக்கு நல்ல தொண்டு செய்யறவங்கிறவன் இவன் தாங்கிற அளவுக்கு பேர் வந்துடுறது. இவனோட பெருமையை உலகுக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் முடிவு பண்றாரு. ஒரு நாள் இவனோட ஆத்து வாசல்ல வந்து நிக்கிறார். வந்த உடனே வந்து நான் வந்திருக்கேன் உடனே இவன் கூப்பிடுறாரு. இவன் வந்து சொல்றான், யாரா இருந்தாலும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து எங்க அம்மா அப்பாக்கு தொண்டு செஞ்சுன்னு இருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வரேன்னு என்ன பண்றான், ஒரு செங்கலை தூக்கி வெளில போடுறான். உடனே கிருஷ்ணரும் என்ன பண்றார், ருக்மணியோட சேர்ந்து அந்த செங்கல் மேல நின்று நின்று இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்துட்டு பெருமாளை பார்த்த உடனே அவன் ரொம்ப இதுவா ஆச்சரியப்படுறான். ஆச்சரியப்பட்டு என்ன மன்னிச்சுக்கோங்க, உங்களை நான் கவனிக்காம இது பண்ணிட்டேன். இல்ல இதுவும் என்னோட லீலை தான், உன்னோட பேரை வந்து நீ பண்ற இந்த தொண்டை எல்லாருக்கும் தெரிய வைக்கணும், உலகத்துக்கு அம்மா அப்பா மேல நீ எப்படி இருக்கேங்கிற இதை வந்து தெரிய வைக்கணும் தான் நான் வந்து இப்படி பண்ணியிருக்க வந்தேன் அப்படின்னு. உடனே அவன் இது பண்றான், எனக்கு மட்டும் காட்சி அளித்தது போறாது, நீங்க வந்து இதே தோற்றத்தோட எல்லா பக்தர்களுக்கும் இந்த ஊர்லயே பாண்டுரங்கனா இருந்து அருள் புரியணும் அப்படின்னு. சரின்னு பெருமாளும் சொல்லிடுறாரு. அதனால என்னன்னா அந்த புண்டரீகபுரம்னு அவனோட பேர்லயே அந்த ஊர் அழைக்கப்படுறது. ஆனா கொஞ்ச நாள்ல அது பண்டரிபுரம் அப்படின்னு மாறிடுறது. இவரும் பாண்டுரங்கனா அங்கேயே காட்சி கொடுத்துட்டு இருக்கார். மகாராஷ்டிரால வந்து இந்த ஆஷாட ஏகாதசி ரொம்ப விசேஷம். பண்டரிபுரத்துக்கு வந்து இதுக்கு முந்தைய ஏகாதசியில இருந்து கிளம்பி பதினஞ்சு நாளா பாத யாத்திரையா வந்து இது பண்ணுவான். இந்த ஊர்ல அது ரொம்ப விசேஷம். இது மாதிரி கதைகள்லாம் வேணும்னா நீங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. என்ன கதை வேணும்னு கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதுக்கேற்ப நம்ம எல்லா கதையும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.